இன்னைக்கு நாம தான் காவல்.
1 2 3 start.
ஐயா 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 ஐயா. இவ்வளோ தைரியம் இருந்தா ஒரு பாடி கார்டுன்னு கூட தெரியாம இவ்வளோ தைரியமா மிதிக்கிறீங்க.
ஐயோ, என்னடே திரும்பி பார்க்கறான்? யாரா நீ? போடா.
எம்மா ஐயா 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 ஐயோ ஐயோ ஐயோ.
மறுபடியும் வரியா? இந்தா வாங்கிக்கோ.
ஐயோ அம்மா அம்மா ஐயா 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 ஐயா.
இங்க வரியா? இந்தா வாங்கிக்கோ.
அம்மா அம்மா ஐயா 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 ஐயா. இதோ எந்த குரங்கு மிதிச்சது?
யாரா நீ? போடா.
Idiot, nonsense, bloody fool. இப்போ உங்களை என்ன பண்றேன்னு பாருங்க.
என்னடி கம்பெல்லாம் வாங்கினா பாடம் நடத்த போறானா?
என்ன யார் மிதிச்சதுன்னு சொல்லுங்க.
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, வலிக்குது. அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, வலிக்குது. ஐயோ அம்மா, வலிக்குது. ஐயோ அம்மா, வலிக்குதும்மா. ஐயோ அம்மா, வலிக்குது. ஐயோ வலிக்குது, வலிக்குது, வலிக்குது. ஐயோ அம்மா, வலிக்குது. ஐயோ அம்மா, வலிக்குது. ஐயோ ஐயோ அம்மா, வலிக்குது. வலிக்குது, வலிக்குது, ஐயோ. ஐயோ அம்மா, வலிக்குது. ஐயோ அம்மா, வலிக்குது. ஐயோ அம்மா, வலிக்குதும்மா. ஐயோ அம்மா, வலிக்குது. ஐயோ வலிக்குது, வலிக்குது, வலிக்குது. என்னடா பாக்குற?
என்ன கல் எடுத்தாளுங்க?
வாங்கடி, விடாதே.
மாட்ட மாட்டேன்டி.
புடிங்க, புடிங்க. ஏய், புடி, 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 புடி.
ஏய், யார்ரா அவன்? அடி, அப்பா, அப்பா. ஐயா, அப்பா.
புடிங்க, புடிங்க.
ஏய், யார் அது? வராதீங்க, மேல விழுந்துருவீங்க. நில்லுங்க, நில்லுங்க. அம்மா, அப்பப்பா, எரும மாடு. அடுத்து யாரு? நீயா? அட பாவி. பொடி கழுத, ஸ்லோ மிஸ்ல ஓடி வர. ஐயா, அப்பா. ஐயா, அம்மா, அப்பா, அப்பா, ஐயா, ஐயா, அத்தா, அடி, ஐயா, அப்பா, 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 அப்பா. ஐயா, விட மாட்டேன். இந்த வாரம் உங்களுக்கு பொடி கழுதைங்களா வந்துக்கிறவங்களா என்ன பண்ணப்பா?
ஐயோ! ஏய், புடி, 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 புடி. நீ இங்க வா, நீ இங்க வா. அடிக்காத, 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 அடிக்காத. நீ இங்க வா, நீ இங்க வா. அடிக்காத, அடிக்காத. நீ இங்க வா, நீ இங்க வா. அடிக்காத. ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, வா, அடிக்குது. ஐயோ அம்மா, வா, அடிக்குது. ஐயோ அம்மா, அடிக்குது. ஐயோ அம்மா, வலிக்குது. ஐயோ வலிக்குது, வலிக்குது, வலிக்குது. ஐயோ அம்மா, வலிக்குது. ஐயோ அம்மா, வலிக்குது. ஐயோ, ஐயோ அம்மா, வலிக்குது. வலிக்குது, வலிக்குது, ஐயோ. ஆ, வலிக்குது. ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, வலிக்குது. ஐயோ அம்மா, வலிக்குது. ஐயோ அம்மா.
ஏய், ஓடியா போறீங்க? வாங்க, வாங்க, இன்னைக்கு அடிக்கிற அடியில டவுசர் இல்லாம ஓட விடுற அவ்வளவு வெட்டியும்.
ஐயோ அம்மா வலிக்குதே, ஐயோ அம்மா வலிக்குதே, ஐயோ அம்மா வலிக்குதே, ஐயோ அம்மா வலிக்குதே, ஐயோ, ஐயோ அம்மா வலிக்குதே,
ஏ, இரு, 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 இரு. காசு இந்தா, காசு இந்தா. அந்த கம்பை கொடு. காசு இந்தா, வாங்கிக்கோ, காசு வாங்கிக்கோ. கம்பை கொடு.
இந்தா. பின்னி எடுத்துரு அடியில.
இந்தா வாங்கிக்கோ. என்னையே அடிக்கிறீங்க? இந்தா வாங்கிக்கோங்க. அடிங்க. இந்தா வாங்கிக்கோங்க. இந்தா. அடி. இந்தா. அடி. அடிங்க, அடிங்க. வேகமா அடிங்க. வெளுத்து வாங்குங்க. அடிங்க. இந்தா வாங்கிக்கோ. இந்தா வாங்கிக்கோ. அடிங்க எல்லாரும் இவனை. அடிங்க, அடிங்க.
எரும மாடுகளா, நான் உங்களை அடிக்க வந்தா திருப்பி என்னையே அடிக்கிறீங்களா? வாரேன், உங்களுக்கு மறுபடியும் வாரேன். வந்து உங்களை வெளுக்கல. சைக்கிளோட தள்ளி விட்டுட்டாங்க. என் சைக்கிளையும் தள்ளி விட்டுட்டாங்க.